சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணினுடைய பின்னணி வந்து பயங்கரமாக இருக்குது. நீங்களும் நானும் சொன்னாக்கா போலீஸ் அடித்து கொல்லாதுமா, கேஸ் எடுத்து எழுதி கொடுத்துட்டு போ, பார்க்குறேன் போ அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு சின்ன நகை திருட்டு, அதுக்கு போலீஸ் என்ன ரியாக்ஷன் பண்ணி எழுதி சொன்னீங்கல்ல, நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம் போங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருக்கும்.
போலீஸ் வந்து தமிழக அரசு கீழே தானே இருக்குது.
இருங்க நான் முடிச்சிடுறேன், அவசரப்படாதீங்க.
சொல்லுங்க,
அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு போய் நடு ரோட்டில் நிற்க வச்சு அடித்து கொள்கிறாங்கன்னா அந்த புகார் கொடுத்த பெண் எந்த எவ்வளோ அழுத்தம் கொடுத்துருந்தா போலீஸ் அந்த மாதிரி போயிருக்கும். இது மாதிரி வரும் தெரியாத போலீஸுக்கு. அவன் அவருடைய பின்னணியில் மிகப்பெரிய ஆட்கள் இருக்க இருக்கணும். அது ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களா இருக்கலாம். என் நண்பன் ajithkumar இந்த மரணத்துக்கு அரசே பதில் சொல்லு, போயிடுவார் வீட்டுக்கு.
யார சொல்றீங்க?
யாரோ எல்லாம் எல்லாம் நானும் kantharaj உட்பட தான். இதை வச்சு பத்து ஓட்டு வாங்கிக்குவேன். பிணங்களை வச்சு அதை தாங்க நம்ம நம்ம அது ரமணா படத்தில் அழகாக சொல்லுவாங்க, you Tamil sir emotional இடியட்ஸ்னு. தமிழனுக்கு வாழத்தான் தெரியாதுன்னு நினைக்காதீர்கள், சாகக்கூட அவனுக்கு தெரியாதுன்னு.
நேர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் kantharaj அவர்கள். வணக்கம். அஜித்குமாரோட மரணத்துக்கு சார், அவருடைய மரணத்துக்கு விஜய் அவர்கள் நேர்ல போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருந்தாரு. ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதாவது முதலமைச்சர் வந்து அஜித்குமாருடைய மரணத்துக்கு இரங்கல் தெரிவித்து மன்னிப்பு சொன்னாரு. அவருடைய வீட்டுக்கே நேரடியா ஃபோன் பண்ணி சொன்னாரு. இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு லாக்அப் டெத் நடந்ததா சொல்லப்படுது. இருபத்தி நாலு பேர் வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாரா ஆதவ் அர்ஜுனா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இதுக்கு முன்னாடி நடந்த எந்த மரணத்துக்கும் ஆதவ் அர்ஜுன் ஏதாவது கேட்டாரா?
ம்
இந்த இருபத்தி மூணு மரணங்களுக்கு எண்பத்தி மூணு மரணங்களா ஏதோ அவர் சொன்ன இருபத்தி நாலு, அதுக்கெல்லாம் ஏன் ஆதவ் அர்ஜுன் எந்த இது விஜய் ஏன் அங்கே போய் பார்க்கல?
இருபத்தி நான்கு. ம்
நீ பார்க்காம விட்டா பரவாயில்ல, சீஃப் மினிஸ்டர் பார்க்கணுமா? இதுக்கு ஏன் நீ போய் பார்த்த? என்ன காரணத்துக்காக போய் பார்த்த? இருபத்தி மூணு மரணங்களுக்கு விஜய் போய் போகல, இருபத்தி நாலாவது மரணத்துக்கு ஏன் போன நீ? அதே கேள்வி தான் நீ கேட்ட கேள்வி தான் கேட்குறேன். அவரை ஏன் போகலன்னு கேட்குறேன், நீ ஏன் போனேங்கிறத நான் கேட்குறேன். இருபத்தி மூணு இதுக்கு நீயும் போகலையே, ஏன் போகல? அதுக்கு பதில் சொல்லு.
அஜித்குமாருடைய மரணத்துக்கு காரணமா இருந்தது ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர் பின்னாடி இருந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாருன்னு சொல்லப்படுது. அது யாரு அப்படின்னு சொல்லி பே சண்முகம், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் பே சண்முகம் அவர்கள் வந்து அது யாருன்றது சொல்லணும், அவரையும் வந்து இந்த வழக்குல சேர்க்கணும் அப்படின்றத வலியுறுத்துறாரு. அதை பத்தி அப்ப ஏன் இன்னும் தமிழக அரசு அதுல எதுவும் முடிவு எடுக்கலையா?
அவங்க தான் சிபிஐ கேட்டு விட்டாங்களே, இனிமேல் நீங்கள் அங்கே தான் கேட்கணும், அமித்ஷாவை தான் கேட்கணும்.
ம் ஓகே. ம்
இதுதான் உங்கள் அவர் மேலே நம்பிக்கை இல்லைன்ட்டீங்க, சிபிஐ கிட்ட அனுப்பிச்சிட்டாரு, முடிஞ்சு போச்சு. இனிமேல் அந்த கேஸ் ஓவர், அடுத்த கேஸுக்கு போகலாம்.
சரி, இப்போ தூத்துக்குடியில ஓ
சாத்தாங்குளத்தோடு சேர்த்தியாச்சு. சாத்தாங்குளத்தோடவும் பொள்ளாச்சி பாலியல் வழக்கோடவும் அக்ரிகல்ச்சர் மாணவிகள் மூணு பேரை எரிச்சு கொலை பண்ண அந்த அந்த இது கேஸு, கொடநாட்டு கேஸு, அதோடு இது ஸ்டெர்லைட் ஆலை கேஸு, அதோடு இது சேர்ந்துடுச்சு, சேர்த்தாச்சு, அவ்வளோதான். சிபிஐ கிட்ட போனால் முடிஞ்சு போச்சுமா. இனிமேல் அதை பற்றி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. அடுத்த ஜென்மம் உங்கள் பேரன் பேத்தியெல்லாம் இது பண்ணி செத்து போய் ஒரு ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு வேளை இந்த கேஸ் வந்தால் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. சிபிஐன்னு கொடுத்தாக்க கைவிட்டதாக தான் அர்த்தம். அந்த கேஸை க மூடி மறைஞ்சா மூடி போட்டாச்சுன்னு அர்த்தம். இன்றைக்கி ஒன்று சாத்தான்குளத்தில் என்ன நடந்தது,
ம்.
என்ன பதில் கிடைச்சது உங்களுக்கு? பேசாமல் தான் போயிட்டு இருக்கிறாங்க. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வந்து எவனே உள்ள தள்ளிட்டீங்க. முக்கியமான ஆட்கள் ஜாலியாக தானே சுற்றிட்டு இருக்காங்க. சிபிஐ கிட்ட போனால் முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஆளுங்கட்சி பிரமாதமாக வேலை பண்ணிச்சு, சிபிஐ கிட்ட அமைச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, the end இல்லையா?
பெனிக்ஸ் ஜெயராஜ் வழக்குல வந்து திமுக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வந்து கொடுத்திருந்தாங்க. எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சாங்க. இப்ப அஜித் குமாருடைய மரணத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. அஹ் எதனால இப்படி? இப்போ ஒரு காவலர் வந்து பணியில இருக்கும்போது இறந்துட்டாரு அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. இப்ப காவலர்களால நடத்தப்பட்ட இந்த ஒரு அநியாயத்துக்கு அப்ப இவங்களுக்கும் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி கேக்குறாங்களே.
அரசு காவலர் இல்லையே அவர், ஏதோ ஒரு கம்பெனியில் காவலராக இருந்திருக்கார், அரசாங்க ஊழியர் இல்லை அவர்.
ம். ம். அரசாங்க ஊழியர் இல்லைனாலும்
அரசாங்க ஊழியர் இல்லாதவங்களுக்கு அந்த கம்பெனி தான் கொடுக்கணும்.
இல்ல சார், அக்கா
ஏம்மா என் வீட்டில் ஒரு வேலைக்காரன் சேர்த்து போயிட்டா வந்து தமிழக அரசு வந்து அந்த வேலைக்காரனுக்கு கொடுக்குமா காசு?
இல்ல சார், போலீஸ் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அநியாயத்தை பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்க தானே அதுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பேற்கணும் இல்லையா?
போலீஸ் அராஜகத்தில் ஒரு தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான பேர் செத்து போயிருக்கிறாங்க. அத்தனை பேர்த்துக்கு காசு கொடுக்க முடியாது. இது வந்து இது வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கியிருக்காங்க. அந்த அந்த ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணினுடைய பின்னணி வந்து பயங்கரமாக இருக்குது. ஒரு போலீஸை வந்து ஒரு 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 அப்பாவியான ஒரு எந்த வகையான அதிகாரமும் இல்லாத ஒரு காவலாளியை வந்து அடித்து கொலை பண்ணுறாங்கன்னா அந்த புகார் கொடுத்த பெண்ணினுடைய பின்னணி என்னங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
ம். என்ன இப்ப அந்த பெண்ணோட
நீங்களும் நானும் சொன்னாக்கா போலீஸ் அடித்து கொல்லாதுமா, கேஸ் எடுத்து எழுதி கொடுத்துட்டு போ, பார்க்குறேன் போ அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு சின்ன நகை திருட்டு, அதுக்கு போலீஸ் என்ன ரியாக்ஷன் பண்ணி எழுதி சொன்னீங்கல்ல, நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம் போங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருக்கும்.
போலீஸ் வந்து ச- தமிழக அரசு கீழே தானே இருக்குது.
இருங்க நான் முடிச்சிடுறேன், அவசரப்படாதீங்க.
சொல்லுங்க.
அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கு ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு போய் நடு ரோட்டில் நிற்க வச்சு அடித்து கொள்கிறாங்கன்னா அந்த புகார் கொடுத்த பெண் எந்த எவ்வளோ அழுத்தம் கொடுத்துருந்தா போலீஸ் அந்த மாதிரி போயிருக்கும்.
ம்.
இது மாதிரி வரும்னு தெரியாதா போலீஸுக்கு? நாளைக்கு மீடியா பூரா கேட்குன்னு தெரியாதா போலீஸுக்கு? அதையெல்லாம் தாண்டி அவங்க பண்ணுறாங்கன்னா அந்த பெண்ணினுடைய ச பின்னணி எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
ம்.
ஒரு சாதாரண kantharajுக்கு உங்களுக்குமா வந்து அந்த மாதிரி நடந்துடும். அவ அவருடைய பின்னணியில் மிகப்பெரிய ஆட்கள் இருக்க இருக்கணும்.
அது ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களாக இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் அது வந்து ஒன்றிய அரசில் இருக்கிற ம ஆட்கள் ஆட்கள் தான் அதில் இருந்திருக்க முடியும். அடுத்த ஒரு கேள்வி வந்து இன்றைக்கி இருக்கிற பல ப காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து அண்ணா திமுக பாஜக ஆட்சியில் நியமிக்கப்பட்டவர்கள் தான் அவங்க தான் இருக்காங்க இன்றைக்கும். அந்த கூட்டமாக கூட இருக்கலாம். இது
ஓ சார், இப்போ தமிழக அரசு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை அவங்க பண்ண அநீதிக்கு தமிழக அரசு பொறுப்பேற்று அவங்களுக்கு காவல்துறை இப்போ பணியில இருக்கும்போது இறந்து போனாங்கன்னா என்ன தொகை கொடுப்பாங்களோ அதே இது இந்த பாதிக்கப்பட்ட ஓகே, அதை டிமாண்ட் பண்றாங்களே,
எல்லாத்துக்கும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு நான் கொடுத்தது நான் இதை நான் கொடுத்ததை நான் ஏற்றுக்கல.
ஏத்துக்கலையா?
அதே மாதிரி தான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்தவங்களுக்கு வந்து காசு கொடுத்தாங்க கவர்மெண்ட்டு.
ஆ,
அதை சத்தியமாக ஏற்றுக்க முடியாது. அவன் பண்ணது தப்பு, சட்டவிரோதம். அந்த குடும்பத்துக்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்கணும். டாஸ்மாக்னு கடை வச்சு சட்ட சட்டபூர்வமான விற்கிற ஒரு சாராய கடை இருக்கும்போது கள்ளச்சாராயம் குடிக்க போகிறேன்னா நீ எப்பேற்பட்ட சமூக துரோகி நீ, அவனுக்கு போய் காசு கொடுக்குறீங்க. அதை நம்ம ஏற்றுக்க முடியாது.
அப்ப இதுக்கு காசு கொடுக்க வேணாம்னு சொல்றீங்களா?
இது வந்து தனிப்பட்ட இதில் விஷயத்தில் நடந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து காசு எப்படி கொடுக்கலாம்?
காவலர்கள் தானே சார் இதை செஞ்சிருக்கிறாங்க.
காவலர் தாம்மா அடித்தாங்க. காவலர்களை நீங்கள் தண்டிக்கலாம ஒழிய செத்து போனவங்களுக்கு காசு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அப்போ அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இல்லையா? பாதிக்கப்பட்டு
பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் தான் பாதிக்கப்படுறாங்க. பல நிரபராதிகள் கொல்லப்படுகிறார்கள்.
ஓகே, இது வெளிப்படையாக தெரிந்து இவ்வளவு பெரிய
தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ இந்த இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னத்துக்கு போய் வெக்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், என்னத்துக்கு?
இது கஸ்டடியல் டெத்து கூட கிடையாது.
கஸ்டோடியல் டெத்து தான் இது.
இல்ல சார், கஸ்டடியல் டெத்னா காவலர்கள் வந்து முறைப்படி வந்து எல்லாம் செஞ்சிருந்தா வந்து இது வாய்மொழி புகாருக்கே.
அதுதான் முறை இல்லாமல் தான் பண்ணதுனால தான் செத்து போயிருக்கிறான்.
அப்போ இது அதை விட இல்லீகலான ஒரு விஷயம் தானே?
முறைப்படி பண்ணி தான் கேட்டிருக்க முடியாது. முறைப்படி பண்ணியிருந்தா தான் கேட்டிருக்க முடியாது.
அப்ப இது அதை விட இல்லீகலான ஒரு விஷயம் தானே?
சாத்தான்குளம் தான்.
ஓகே,
இதுலையாவது ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு இதுக்கு போயிருக்குது. அங்கே வந்து செல்ஃபோன் கொடுக்கலன்னு வீட்டுக்கு போய் இழுத்துக்கிட்டு வந்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து ரோடு போகிறா பார்க்குற மாதிரி பண்ணி அவங்கள அடித்து கொன்று தோலெல்லாம் உரித்து போட்டு கொண்டாங்க.
இப்போ இந்த ajithkumar
நேரடியாக போ அங்கே வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவல போ காவல்துறையினர். அந்த வீட்டில் ரகலை பண்ணது காவல்துறையினர். இங்கே அது இல்லை. ஒரு யாரோ ஒரு பெண் ஒரு புகார் கொடுக்குறா, காவல்துறை இவ்வளோ வேகமாக ரியாக்ட் பண்ணுதுன்னா அந்த காவல்துறையை அப்படி தூண்டி விட்டது யார்? புரியுதா உங்களுக்கு அந்த விஷயம்? சாத்தான்குளத்துக்கு இருக்கிற வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? சாத்தான்குளத்தில் வந்து குற்றவாளியே போலீஸ். இங்கே நீங்கள் வந்து புகார் கொடுத்த பொண்ணுனுடைய அழுத்தத்தின் காரணமாக அவங்க வந்து இந்த குற்றத்தை செஞ்சுருக்காங்க. அந்த புகார் கொடுத்த பெண் யார்? அவருடைய பெண்ணணியில் யார் இருக்காங்க? ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒரு எல்லா எல்லா கட்டுப்பாட்டையும் மீறி விமர்சனங்களுக்கு ஆளாக மாட்டிக்குவோங்கிறது தெரிஞ்சே அவங்க செய்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பெண்ணாக அந்த இந்த பெண்ணுக்கு சக்தியை கொடுத்தது யார்? அதை கொண்டாங்க.
இப்போ ajithkumarஉடைய பிரேத பரிசோதனை அந்த ரிப்போர்ட்டும் வந்து வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து இடங்களுக்கும் மேல காயம் விழுந்திருக்கு. உடல்ல உள்ள இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாத்துலயுமே வந்து ரத்த கசிவு இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா தெரிய வந்திருக்கு. இப்போ அப்போ இந்த அளவுக்கு தாக்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட காவலர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தண்டனை வந்து கொடுத்தா சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சாத்தான்குளத்தில் கொடுத்த மாதிரி கொடுப்போம்.
அங்கே தோலையெல்லாம் உரிச்சாங்க.
அதாவது
அதுக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்களோ அதே தண்டனை எங்கேயோ கொடுங்க. சிபிஐ கிட்ட விட்டாச்சுமா, பிரச்சனையே முடிஞ்சு போச்சு.
ம்.
இதெல்லாம் நம்ம பேசிக்கலாமே ஒழிய இது அதனால தான் சொல்கிறேன், இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு மூவாயிரம் வருஷம் கழிச்சு தான் இந்த கேஸ் வரும். அது வரலும் பூமி இருக்குதான்னு தெரியும்.
எல்- எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இப்போ அஜித்குமாருடைய வீட்டுக்கு போய் அவங்களுடைய இரங்கலை தெரிவிச்சுட்டு
ஆமாம், இதை இதை வச்சுக்கிட்டு இப்போ பிரச்சனை பண்ணி ஓட்டு கேட்பாங்க.
ம்.
என் நண்பன் ajithkumar இந்த மரணத்துக்கு அரசே பதில் சொல்லு, இவர் போயிடுவார் வீட்டுக்கு.
யார சொல்றீங்க?
யாரோ எல்லாம் எல்லாம் நானும் kantharaj உட்பட தான். இதை வச்சு பத்து ஓட்டு வாங்கிக்குவேன். பிணங்களை வச்சு அதை தாங்க நம்ம நம்ம அது ரமணா படத்தில் அழகாக சொல்லுவாங்க, you Tamil sir emotional இடியட்ஸ்ன்னு. இந்த போலீஸ் அதிகாரி ஒரு இந்த மாதிரி சாவு எப்படிமா ஓட்டு போட்டோம் நம்ம எல்லாம். ஈரோடு தமிழ் கவிதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். தலைவனுக்கு சிறை, தற்கொலை செய்து கொண்டோம். தலைவனுக்கு நோய், தீ வைத்து கொண்டு மாண்டோம். இப்படி தனி மனிதருக்காக செத்தோமே தவிர தத்துவங்களுக்காக நாங்கள் செத்ததில்லை. தமிழனுக்கு வாழத்தான் தெரியாது என்று நினைக்காதீர்கள், சாகக்கூட அவனுக்கு தெரியாதுன்னார். இந்திரா காந்தி செத்தாங்க, எம்ஜிஆர் உடம்பு சரியில்லை ஓட்டு போட்டாச்சு. ராஜீவ்காந்தி செத்தார், உடனே ஓட்டு போட்டாச்சு. கொள்கையா லட்சியமா ஏதாவது இருக்குதா? அதனால தான் அழகாக ரமணா அவ்வளோ சொல்கிறேன், you Tamil sir emotional. இதை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண, ஆனால் இதை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணி ஆகும்.
சார், இப்போ விஜய் வந்து போய் சந்திச்சிருக்கிறாரு, இது வரைக்கும் களத்துக்கே வரலன்னு சொன்னவரு மக்களுக்கான ஒரு பிரச்சனை அப்படின்றப்போ விஜய் சந்திச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே.
ஒவ்வொரு பிரச்சனையில வந்து டெய்லி வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படிம்மா உங்கள் ஆஃபீஸுக்கு தெரிஞ்சிருக்குது? அது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
இல்ல,
டி யூடியூப்காரர்களுக்கு மாத்திரம் தெரியுது அவர் சந்திச்சிருக்காரு, மக்களை சந்திச்சார்.
எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு சார்.
மக்களுங்கிறது யாரை நீங்கள் சொல்கிறீங்க, அதை முதல்ல சொல்லுங்க.
இப்போ ajithkumar வந்து மக்கள்ல ஒருவர் தானே, அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அநியாயம் நடந்திருக்கு போய் பார்த்திருக்கிறாரு.
அவர் வீட்டை போய் பார்த்துருக்காரு. அவர் எப்போ போய் பார்க்குறாரு பாருங்க. கள்ளக்குறிச்சிக்கு போனார்.
ம்.
ஆறுதல் ஆறுதல், தைரியமாக இருங்கள், வந்துட்டார். அரை பைசா கால் பைசா ஒரு காஃபி வாங்கி குடிச்சிங்க, அப்படியே வந்துட்டார். அந்த கமெண்ட் அடித்ததும் இந்த தடவை இவருக்கு காசு கொடுத்துருக்காரு. படிப்படியாக முன்னேறாரு, இம்ப்ரூவ் ஆகுறாரு. இப்போ தான் அரசியலுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு, முயற்சிக்கிட்டோம்.
இப்போ அதிமுகவும் அடுத்ததா அஹ், அடுத்த ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுல மும்முரமா அவங்க செயல்பாடுகள்ல இருந்துட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணி வேற, மத்தியில இருந்து வேற அதுக்காக நிதி வந்து செலவு பண்ண போறாங்க தேர்தலுக்கு. அதிமுகவும் நிறைய செலவு பண்ணி இந்த தேர்தலை சந்திப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதிமுக அதுல எப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
ஏம்மா, போன தடவை அவங்க ஜெயிச்ச அந்த இருபது இடமோ முப்பது இடமோ எப்படி ஜெயிச்சாங்க?
ம்.
வேலுமணி தங்கமணி இல்லைன்னா எப்படி வெற்றி பெற்றிருப்பாங்க? அதனால தானே வேலுமணி தங்கமணி முறைக்க முடியல.
அதனால தானே வேலுமணி தங்கமணி வீட்டில் ரெய்டு வந்தது. அதனால தானே முருக மாநாட்டுக்கெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் போய் உக்காந்துக்கிறாங்க. யாரெல்லாம் மாட்டிக்கிட்டாங்களோ புலிக்கு பயந்தவெல்லாம் என் மேலே படுத்துக்கோன்னுவாங்க. அந்த மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ம்.
புலி வருது, ஒருத்தன் சொன்னான், டே நான் கீழே படுத்துக்கிறேன், எல்லாரும் என் மேலே படுத்துங்கன்ட்டான். மேலே இருக்கிறவனு தானே புலி கடிக்கும், இவன் கீழே தப்பிச்சுக்கிறதுக்கு.
ம்.
அது மாதிரி அமலாக்கத்துறைக்கு பயந்தவெல்லாம் வந்து அதிமுகவில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் அவங்கெல்லாம் வேறு என்ன பண்ணுவாங்க? அப்போ பண்ண பழனிசாமி கூட இருக்கவங்க பூரா அமலாக்கத்துறையில் மாட்டிக்கிட்டு வந்தாலும் இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க.
திமுக எந்த மாதிரி செலவு பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
திமுக செலவு கண்டிப்பாக பண்ணித்தான் தீரணும்.
பண்ணுவாங்க.
பணம் அம்மா, எங்கள் காலத்தில் வந்து எலெக்ஷனில் நிற்கிறோன்னாக்க பொதுமக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணியான்னு கேட்பாங்க, அப்போ தான் சீட்டு கொடுப்பாங்க. இப்போ என்ன கேட்குறாங்க? எலெக்ஷனுக்கு சீட்டு கேட்டோன்னா எவ்வளோ செலவு பண்ணுவேன்னு கேட்குறாங்க. செலவுக்கும் எலெக்ஷனுக்கும் என்ன சம்மந்தம்? நான் வந்தால் இதை செய்வேன், நான் இதை வந்தால் வந்தால் இந்த தொண்டுகளை செய்வேன், இந்த சீர்திருத்தத்தை செய்வேன், இந்த முன்னேற்றத்தை கொண்டு வருவேன்னு சொல்லி தானே நீங்கள் ஓட்டு கேட்கணும். எதுக்கு காசு செலவு பண்ணுவேன்னு எனக்கு காசு கேட்குறாங்கன்னு போது என்ன அர்த்தம்?
அப்படி எந்த கட்சியும் கேட்கறது இல்லைன்றீங்க.
நீங்கள் ஓட்டை விற்க ஆரம்பிச்சிங்க. என்னைக்கு அதை வியாபாரம் ஆக்குனீங்களோ, நான் வியாபாரிகள் தான் வந்து இன்றைக்கி எலெக்ஷனில் நிற்கிறோம்.
திமுக பத்தி கேட்கும்போது மட்டும் மக்கள் கேட்கறாங்கன்னு சொல்றீங்க.
எல்லா கட்சியும் தான் சொல்கிறேன் நான். திமுக ஒரு திமுக விட்டு சொல்ல, எல்லா திமுகவில் இருக்கிற அத்தனை பேர் எதுக்காக இருக்கிறான்? ஆளுங்கட்சியாக இருக்கிறதால தான் இருக்கிறான்.
ம்.
பாஜகவில் போய் அந்த ஆஃபீஸுக்கு போய் பாருங்கம்மா, நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நான் ஒரு நாலஞ்சு தடவை போனபோது பரவாயில்ல பாஜக இவ்வளோ பெரிய கட்சி தொண்டர்கள் இருக்காங்க பார்த்தா பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டேன். என்னங்க பில்லு கிளியர் இங்கேருந்து அமிச்சாச்சுங்க, ஃபார்வர்ட் பண்ணியாச்சு, கையெழுத்து ஆகிடும், இன்றைக்கி எப்படியும் வந்துடும்ன்றாங்க. அப்போ ஷூராக இருக்கலாங்களா? இது கண்டிப்பாக பில்லு வந்துடும், இன்றைக்கி சாங்ஷன் ஆகிடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்த்துடலாம், பா நான் தலைவரை பார்த்து சொல்லிட்டேன் வந்து வந்துடும்ன்றாங்க.
என்ன பில்லு சார்?
அது அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன்.
ம்.
அப்புறம் அந்த பக்கம் போனாக்கா என்னங்க கான்ட்ராக்ட் எப்படி ஷூராக வந்துடுது, நம்ம பேர் தான் முதல்ல இருக்குது, கான்ட்ராக்ட் நம்மளுக்கு தான், அவங்க தான் அங்கே நிற்கிறாங்க. கலெக்ஷன் ஏஜென்சி தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. கமலாலயங்கிறது கலெக்ஷன் ஏஜென்சி மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் கூட இவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க பார்த்தா வந்தவன்லாம் எந்த காரில் வந்திருக்காங்கன்னா ஆடி கார்லேயும் பென்ஸ் கார்லேயும் வந்து ஒரு ரோடு ஒருத்தர் நிறுத்தி, அந்த சந்து சின்ன சந்து அங்கே நிறுத்தி விட்டு நடந்து வர்றான். அப்புறம் தான் பார்த்தா அவன்கிட்ட நெருங்கி கிட்ட நெருங்கி பேசுறது கூட நமக்கு யோகிதை அப்பேற்பட்ட கோடீஸ்வரனுக்கு தான் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி தான் ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னா எப்போவுமே அரசியல் கட்சியில் வச்சுங்க, பொதுவாக சொல்கிறேன், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு செட்டு அவங்கள சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க தலைவர்கள்.
ம், ம்.
அவன் வரும்போதே எந்திரிச்சு நின்று கூப்பிட்டு வா நீ என்ன பார்த்துருவான் அப்படி இப்படின்னு க கட்டி பிடிக்க எல்லாம் இருக்கும். வெற்றி பெற்று ஆளுங்கட்சியாக மாறினாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த எதிர்கட்சியாக இருந்த வந்தா இல்லையா ரோடு பக்கம் கூட விட மாட்டாங்க. அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலதிபர் அதிகாரிகள் அவங்க தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் நின்னுனாக்கா ஏன்டா ஜெயிச்சப்புறமும் உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்குதானே, ஜெயித்தேன் ஜெயிச்சிட்டேன்ல, அதுக்கப்புறம் போ வேலையை பார்த்துட்டு போ, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் எங்களை பார்க்க மாட்டாங்க. மறுபடியும் தோல்வி எலெக்ஷன் வரும்போது தான் எங்கிட்ட பார்ப்பாங்க. அதான் எங்கள் மாதிரி ஆட்களுக்கான நிலைமை. நான் எங்களுக்கு அது பழகி போச்சு.
அதனால் ஆளுங்கட்சியாக ஒரு கட்சி நடத்துறதே வந்து எதிர்கட்சி தேர்தலுக்கு முன்னாடி இருந்த தொண்டர்கள் அரசியலில் அடிப்படை வந்து ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கணும். நீங்கள் முதல் வேலை ஏறி வந்த ஏணி இருக்குது, அதை முதல்ல எட்டி உதைக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த ஏணியை பிடிச்சிக்கிட்டு அடுத்த ஆளும் வருவான். ஆனால் அந்த ஏணி இருக்கக்கூடாது. அந்த ஏணி தான் தொண்டர்கள். முதல்ல அடித்து அவனை உதச்சி வெளியே துரத்தி பண்ணாங்க. அதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஆட்சிக்கு வந்தேன், உன்னை பார்க்கறதுக்கா? தீக்கு லாட்டரி அடிக்கிற பையன். அதனால் அரசியல் ஆட்சிகள்னு வந்துட்டா நம்ம சந்திக்கிறது வேற ஆட்கள்.
ஓகே ஓகே சார், பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி.